ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருள் பிரசாதமான சாதம் சாம்பார் சுண்டல் வடை பாயாசம் மற்றும் வாழைப்பழம் குருநாதர் தவதரு ஆறுமுக ஆறுமுக அரங்கமகாதேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் அம்மா சத்யாநகர் பகுதியில் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு விக்னேஷ் பாபா இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் லாசானின் திருவடியை பணிந்து கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்